நான் தான் ஆரம்பத்திலே ஸ்டார்ட்லேயே சொன்னேன், பாரோட சேர எல்லாருமே அவங்கவுங்களோட இமேஜை வந்து இல்லாமல் ஆக்கிக்கிறாங்க. எதுக்காக அவங்கவுங்க வந்து என்ன தனிப்பட்ட விதமாக வந்து கேம் ப்ளே பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து திவ்யாவை பாருங்கள், திவ்யாவும் பாருவோட தான் இருக்கிறாங்க. பட் பாரு சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அவங்க ஒரு கேம் ப்ளே வந்து பண்ணுறாங்க. பட் சாண்ட்ரா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து பாரு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? பாருவோட சேர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் வாய் போடுறது, சம்மந்தமே இல்லாத விஷயங்களுக்கு சண்டை போடுறது, ஓவர் ஆட்டிடியூடு காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சாண்ட்ராவுக்கும் இப்போ வந்திருக்கு. ஃபஸ்ட் ப்ரமோவில் வந்து சாண்ட்ரா பற்றின சில விஷயங்களை வந்து வினோத் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் எஃப்ஜேவும் வந்து கரெக்டுன்னு சொல்லலை. FJ வந்து இப்போ வந்து தலையாக இருக்கிறார். தலை சொல்கிறத வந்து எல்லாருமே கட்டாயம் கேட்டு ஆகணும். அதுதான் வந்து Bigg Boss ஹவுஸோட வந்து ரூல்ஸு. FJ வந்து இந்த வீக் வந்து நல்லாவே வந்து இதை கொண்டு போனார். ஆனால் இடையில அந்த லவ் கண்டென்ட்டுன்னு ஒன்று போகுது இல்லையா, FJ பேசாமல் இருந்தாலும் வியானா சும்மா விடுறதில்ல, வியானா பேசாமல் இருந்தாலும் FJ விடுறதில்ல. அது மட்டும் பார்க்க கன்றாவியாக இருக்குது. அதை தவிர்த்து விளையாண்டா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாண்ட்ராவை வந்து எதுக்கோ கூப்பிட்டுருக்காங்க போல், நீங்கள் வந்து கேப்டன் கிடையாது, அந்த டீமுக்கு வந்து கேப்டன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். அதுக்கு வந்து அவங்க கோவிச்சுக்கிட்டு போயிட்டு உட்காந்துட்டாங்க. இதுக்கு மன்னிப்பு கேட்குறாரு FJ வந்து சாண்ட்ராவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அப்படி இருந்துமே சாண்ட்ராவோட பேச பாருங்க, ஒரு ஆட்டிடியூடு, நம்ம காலில் விழுந்துட்டாண்டாவன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அது என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரிக்கு அந்த அகங்காரம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் வந்து அவங்க இருக்கிறாங்க. இது வந்து சரியில்லை. இது வந்து பாரோட அதே கேரக்டர் வந்து சாண்ட்ராவுக்கும் இருக்கும். அவங்க வந்து உள்ளுக்கு இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி. அவங்களோட ரியல் ஃபேஸ் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது திவ்யாவா இல்லை பார்வா இல்லை கானா வினோத்தா இல்லை சபரியா அப்படிங்கிறதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.